Endrum Nesamani Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எல்லோருமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பண்ணியிருக்கிறோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா மொறு மொறுன்னு பண்ணியிருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம்.
பாருங்கள், ஒரு பவுல் எடுத்துக்கிட்டாச்சு. இதில் ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. எந்த ஸ்வீட் ரெசிபி செஞ்சாலும் லைட்டாக உப்பு சேர்த்துக்கணும்னா நம்மளுக்கு ஸ்வீட்டை நல்லா தூக்கி காட்டுங்க. பாருங்கள், இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றினவுடனே நல்லா ஹீட்டாக இருக்குங்க, கை விட்டுறாதீங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கையில் கலந்து விட்டுக்கலாம். நல்லா மாவில் எல்லா பக்கமும் இந்த எண்ணெய் படுறாப்புல நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம சுகர் சிரப்பு ரெடி பண்ண இந்த மாவு மூடி இருக்கட்டும். பாருங்கள், சுகர் சிரப்பு இப்போ ரெடி பண்ணிடலாங்க. மாவு எடுத்த கப்லேயே ஒரு கப் சீனி எடுத்துருக்கேங்க. இப்போ இதை பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இதுலேயே ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த சீனியெல்லாம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் ஒரு பிஞ்ச் அளவு எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா ஒரு கம்பி பதம் வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க, போதும். ஒரு ரெண்டு சொட்டுக்கு மட்டும் லெமன் விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, ஒரு பவுல் எடுத்துக்கிட்டாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க இந்த குட்டி ஸ்பூனில். இப்போ கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மாவு நல்லா சாஃப்டாகவே நல்லா ஊறி வந்திருக்கு. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாவை ஒரு ஆறு உருண்டையாக பிரித்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இதெல்லாம் உருட்டி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா எலசாக உருட்டி எடுத்துக்கலாங்க. மீதமுள்ள மாவையும் நான் உருட்டி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம எல்லா மாவையுமே உருட்டிக்கிட்டாச்சுங்க. லைட்டாக கீழே மாவு போட்டு விட்டுடலாம். லேயர் போட்டுக்கலாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது மேலே எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா எல்லா பக்கமும் படுறாப்புல இந்த மாதிரி நல்லா தடவி விட்டுக்கலாங்க. இப்போ அடுத்ததை போட்டுக்கலாம். இது போல் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சுங்க. நம்ம கரைச்சி வச்ச மாவுமே கரெக்டாக இருந்துச்சு, எதுவுமே மிச்சம் விழுகலை. இதை நம்ம ரோல் பண்ணிக்கலாங்க. நல்லா அமைக்கி ரோல் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாவை இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா உருட்டி எடுத்துட்டு இதை நாலாக இப்போ பிரித்து எடுத்துக்கலாங்க. எப்படி லேயர் லேயராக இருக்கா? இப்போ நம்மளுக்கு எட்டு பீஸ் கிடச்சிருக்குங்க. இப்போ இதை உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் பெருசாக தான் போட்டிருக்கிறேன். நல்லா பூரி கணக்காக ஒரு சின்ன பூரி எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு நான் உருட்டிக்கிற போகிறேன். அதனால் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் பொடிசாக கட் பண்ணிங்கன்னா, கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிங்கன்னா அதுக்கு தக்கன உங்களுக்கு கூட கொஞ்சம் வருங்க. லைட்டாக மாவு போட்டுக்கலாம். நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். நல்லா உருட்டிக்கலாங்க. இதை இந்த அளவுக்கு நல்லா விரித்து விட்டுக்கிட்டாச்சு. பாருங்கள், எவ்வளோ லேயர் தெரியுது பாருங்கள் நம்மளுக்கு. இதே போல் நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. ஒரு கடாயில் ஆயில் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. நல்லா ஹீட்டாகிருக்கு. அடுப்பை சிம்லேயே வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம போட்டோடனே மேலே வந்துருச்சு. நல்லா எண்ணெய் எப்படி மேலே நல்லா தெளித்து விட்டுக்கலாங்க. நல்லா மேலேயும் நல்லா மொறு மொறுன்னு நம்மளுக்கு லேயர் நல்லா பிரிஞ்சு வரும். பாருங்கள், லேயர் எப்படி பிரிஞ்சு வருதுன்னு பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு அடுப்பை மட்டும் சிம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு பொன்னிறமாக நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், இப்போ இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் நான் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. நம்ம இப்போ பொரிச்சு வச்சுருக்கிறத சுகர் சிரப்பில் போட்டு லைட்டாக ரெண்டு திருப்பு திருப்பினோடனே அப்படியே எடுத்துக்கலாங்க.
ரொம்ப நேரம் உள்ளே போட்டுறக்கூடாது, மொறுமொறுப்புலாம் போயிடும். அதனால் லைட்டாக ரெண்டு திருப்பு மட்டும் திருப்பிட்டு அப்படியே எடுத்துடலாங்க. சுகர் சிரப்பை நல்லா மேலே இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கலாங்க. லைட்டாக ஒரு செகண்ட் இருந்தால் போதுங்க. நம்ம எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஒன்றொன்னா போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு ஸ்வீட் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டுமே அசத்தலாக இருக்குது. நான் லைட்டாக மேலே தேங்காய் பூ போட்டிருக்கேங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பொறு பொறுன்னு மொறு மொறுன்னு இருக்குங்க. அப்படியே சாப்பிட்டோம்னா அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. எல்லாமே அப்படி தாங்க இருக்குது. அப்படியே சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், வாவ், எப்படி பிக்கியங்களையும் வருது பாருங்க. மொறு மொறுன்னு இருக்கும், அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. பாருங்க, வாவ், செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு. பாருங்கள், நீங்களே பார்த்தீங்க எவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக இருந்துச்சுன்ட்டு. இது ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கூட வச்சு சாப்பிட்லாங்க, ஒன்றும் செய்யாது, அப்படியே இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லோருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.